PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம். ஒரு நிமிஷம், நான் இதை ஹைட் பண்ணணும், சாரி. ஆ ரைட், திருப்பி வேணா ஆரம்பிச்சுக்கிறேன், பண்ணிக்கோ, இல்லை அதே வச்சுக்கணும்.
ஓகே ஓகே இந்த பண்றேன். PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
பாராளுமன்றத்துல கம்யூனிஸ்ட் எம்பி திரு su venkatesan அவர்கள் வந்து செங்கோலை அவமதிச்சிருக்கார். கிட்டத்தட்ட சொல்ல போனா தமிழக மன்னர்களே அங்க அவமதிச்சிருக்கார். பட் இவரு ஒரு சிறந்த எழுத்தாளர். அதாவது இதே மாதிரி மன்னர்கள் பத்தி வரலாற்றை பத்தி எழுதக்கூடியவர், நம்ம இங்க இருக்க கீழடி ஆராய்ச்சியில மிகவும் ஆர்வம் உள்ளவர் அப்படின்னு இங்க சொல்லப்படுற இடத்துல இவர் போய் பாராளுமன்றத்துல நம்ம தமிழக மன்னர்களை இப்படி அவமானப்படுத்தியதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க முதல்ல இடதுசாரி கம்யூனிஸ்ட்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அவர்களுக்கு மொழி பற்றோ தேசப்பற்றோ எதுவுமே கிடையாது. ஐ மீன் அவங்க ரஷ்யாவுக்கும் சீனாக்கும் ஒரு பக்கம் பல்லக்கு தூக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கும் மார்க்சிசத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. மார்க்ஸ் என்பவர் இட்டா இங்கிலாந்தை சேர்ந்தவர். இன்னைக்கு மே ஒண்ணுன்னு சொன்னால் அது அமெரிக்காவில் நடந்த போராட்டத்துக்காக, தொழிலாளர் போராட்டத்துக்காக போராடப்படுகிறது. ஆனா இதையெல்லாம் சொல்லாம என்னமோ கம்யூனிசம்னா ரஷ்யாவும் இதுவும் சொல்லுவாங்க. ரஷ்யால லெனின் சிலையெல்லாம் உடைச்சு தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஸ்டாலின், என் ஜோசப் ஸ்டாலின் பத்தி படிச்சீங்கன்னா ஐம்பது லட்சம் பேரை அங்கே கொலை செய்தார் அப்படின்னு படிக்கலாம். இதுதான் கம்யூனிசத்துடைய அடையாளம். ஆனால் இதையெல்லாம் மறைச்சிட்டு மார்க்சிசம் கம்யூனிசம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலுமே, அதாவது மூன்று சித்தாந்தங்கள், ஒண்ணு மார்க்சிசம், ரெண்டாவது இஸ்லாம். இன்னைக்கு ஓப்பனா தெரியும், இருக்கிற எந்த நாட்டிலேயும் ஜனநாயகம் கருத்துரிமைங்கிறது கிடையாது. இதோட கிறிஸ்துவத்தையும் சேர்த்துக்கலாம். ஆனால் கிறிஸ்துவத்துல சர்ச்சை விட்டு நாட்டை ஐ மீன் காப்பது என்பதற்காக வந்ததுதான் இந்த செக்யூலரிசம்ங்கிறது வார்த்தை. அதனால அங்கே சர்ச்சை வெளியேற்றப்பட்டதால் இன்றைக்கு அங்கெல்லாம் ஓரளவு கருத்துரிமையும் ஜனநாயகமும் வளர்ந்திருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டா தான் இடதுசாரின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எந்த ஒரு நாட்டிலேயே, ரஷ்யாவா இருக்கட்டும், கம்யூனிசமா இதுவா இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், நைஜீரியா, எங்கேயுமே வந்து ஜனநாயகங்கிறது உண்மையான ஜனநாயகம் கிடையாது. சோ இதுதான் விஷயம். இப்ப இவர் விஷயத்துக்கு வருவோங்க. இவர் நிஜமாவே அஞ்சு வருஷமாக இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எம்பியாக இருக்கிறார், இப்பயும் இருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவருக்கு ஏன் சீட்டு கொடுத்தாங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மதுரையில அங்க எம்பியாக இருந்தவர் திரு மு க அழகிரி. அழகிரி என்பது என்னுடைய கோட்டை, தென்மண்டல திமுக செயலாளர் என்னமோ ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க. அப்பொழுது லீலாவதி என்ற சௌராஷ்டிரா ஒரு மார்க்சிச ஆஹ் இது கவுன்சிலர் கொல்ல திமுக குண்டர்களால், ஐ மீன் அழகிரிக்கு வேண்டியவர்களால் கொல்லப்பட்டார். அப்போ இவ அவர் சௌராஷ்டிரா இனத்தை சேர்ந்தவர்ங்கிறதுனால உங்களுக்கு வந்து அங்க ஒரு அனுதாபம் பெரிய அளவுல இருந்தது. கிட்டத்தட்ட மதுரையில அவங்களுக்கு ஒரு பெரிய சமூகம் அங்க, அதுல டிஎம்எஸ் எல்லாம் சௌராஷ்டிராவை தான் சேர்ந்தவர், மிக அற்புதமாக தமிழில் பாடுபவர். சோ இப்படி இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல அங்க அதிமுக ஜெயிச்சுட்டு பத்தொன்பதுல யாரை நிக்க வைக்கிறதுன்னு வந்தப்போ இவர் மேலே கண்பட்டார். இவருடைய மனைவி சௌராஷ்டிரா, இவர் தெலுங்கு நாயுடு வம்சத்தை சேர்ந்தவர். சோ சௌராஷ்டிரா ஓட்டுகளை இவர் அள்ளுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கே இது பண்ணப்பட்டார். மைனாரிட்டி ஓட்டுகளால் ஜெயிச்சார். ஏன்னா இவரை எதிர்த்து அதிமுகவை தவிர அங்க காளிமுத்துவுடைய மகன் டேவிட் அண்ணாதுரை அவர் நின்று அவர் ஓட்டை பிரித்தார். மக்கள் நீதி மய்யம் ஓட்டை பிரிக்க இவர் முப்பத்தெட்டு பர்சன்ட் ஓட்டை வச்சுக்கிட்டு ஜெயிச்சார். இந்த முறையும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்ப இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் இவர் ஐ மீன் இவர் வந்து ரெண்டு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சார்னு காட்டுது. ஆனால் இவரை எதிர்த்து இரண்டாவது வந்த பேராசிரியர் சீனிவாசனும் அதற்கு அடுத்தது வந்த அதிமுகவை சேர்ந்த டாக்டர் சரவணனையும் கூட்டினீங்கன்னா லீடு வெறும் பதினஞ்சாயிரம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஒரு லட்சம் ஓட்டை வாங்கி, ஸோ மைனாரிட்டி ஓட்டுகளை வாங்கி இவர் ஜெயிச்சிருக்கார். இவர் காவல் கோட்டம் என்கிற நாவலை வெளியிட்டாருங்க. அது அடிப்படையில் இது மறவர் சமூகத்தை பற்றிய நூல். ஆனா அதை எடுத்துக்காம வேணும்னே மதுரையை பத்தி சொல்றேன்னு சொல்லி நாயக்கர் சமூக ஆட்சியை பத்தி சொல்லி நாயக்கர் தன்னுடைய சுயஜாதி புராணத்தை பாடிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள போய் டச் பண்ணியிருப்பார். அது முழுக்க முழுக்க பல்வேறு ஆங்கில நூல்களை அப்படியே காப்பி பேஸ்ட் செய்தது. காவல் கோட்டம் என்பது அபத்த ஆயிரம் பக்கம் தாண்டிய அபத்த களஞ்சிய நாவல்னு மார்க்சிச தமிழ் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதின பதிவு இன்னைக்குமே ஆன்லைன்ல இருக்கு. அதனால அவர் எழுத்தாளரான்னு பேசினா இவருடைய பேச்சுக்கள் நட
இல்ல அப்ப அவரை வந்து எழுத்தாளரா வந்து பெரிய எழுத்தாளர் கன்சிடர் பண்றது இல்லைங்கிறீங்களா? ஏன்னா இங்க வந்து அவர் அப்படித்தானே போர்ட்ரேட் பண்றாங்க, மிகப்பெரிய எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர் அப்படிங்கிறாங்க. ஆனா நீங்க வந்து அதே சிந்தனை கொண்ட திரு எஸ்ரா அவர்கள் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றவர், அவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது.
நீங்க போய் படிச்சு பாருங்க, அவர் மிக தெளிவாக கொட்டேஷன் கொடுத்திருக்காருங்க. சில எழுத்துக்களை நம்மளால படிக்க முடியுமாங்கிறது முதல்ல, அதாவது சீரியஸான எழுத்துக்களை நம்மளால படிக்க முடியாது. ஆனால் அவர்கள் ப்ரமோட் செய்யப்படுவார்கள். இப்ப வைரமுத்து அவர்கள் கருணாநிதியின் எழுத்தை அனைவரும் படித்துள்ளார்கள், தமிழை அனைவரிடமும் கொண்டு சேர்ந்தது கருணாநிதிங்கிறார். ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் தமிழ்ல ஃபெயிலாகிறதுக்கு காரணம் கருணாநிதின்னு சொன்னால் அது உண்மை. எனக்கு தெரிஞ்சு நீங்க திருக்குறள் உரையிலேயே மிக மோசமான உரைன்னு சொன்னால் அது கருணாநிதி உரையாக இருக்கும். உங்களால தொடர்ந்து ரெண்டு அதிகாரத்துக்கு உரையை படிச்சுட்டு என்னையா இந்த மாதிரி தப்பு தப்பா உளறி இருக்காரு அப்படிங்கறத உங்களால சொல்ல முடியலன்னா ஒண்ணு உங்களுக்கு தமிழ் தெரியாது, இல்ல திருக்குறள் தெரியாதுன்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி ஒரு சார்பு கொண்ட எழுத்து. ஜெயமோகன் அவர்கள் அவரும் மார்க்சிஸ்ட் தான். அவர் என்ன சொல்வார்னா, அண்ணாதுரை மற்றும் கருணாநிதி போன்றவர்கள் எழுத்தாளர்கள் இல்லை, அவர்கள் அட்வர்டைஸ்மெண்ட் ரைட்டர்ஸ் போல கொடுக்கப்பட்ட அந்த பொருளை விளம்பரப்படுத்துறதுக்கு தங்களுடைய தமிழ் திறமையால் அந்த வார்த்தை ஜாலங்களால் அடுக்குமொழி பாஷையில் எழுதுபவர்கள்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இவ இவருடைய டார்கெட் தன்னுடைய ஜாதி நாயக்கர் ஆட்சியை புகழணும்னு எழுதிட்டு இதை எழுதினார். அதையாவது எழுதின
இல்ல, கம்யூனிசம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்து நேஷனலிசம் கிடையாது, தேசியம் கிடையாது, இன்டர்நேஷனலிசம். எல்லாரையும் வகுப்புவாதம் தான் பேசுவாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஜாதி பெருமை பேசுறாங்க.
சார், கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் யாருன்னு சொல்லி நான் சொல்லணுமா இல்ல வரலாற்று ஆதாரம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க. சீனா இந்தியா போறப்போ இது எல்லா இளைஞர்களும் ரத்த தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அச்சுதானந்தன் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தோம்னா அவரை கட்சியில இருந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. இதுதாங்க கம்யூனிசம். இந்தியாவுக்கும் சீனாக்கும் போர் நடக்குது, அதுக்கு ராணுவ வீரர்களுக்கு ரத்த தானம் கொடுக்கணும்னு அப்ப அவரை இது பண்ணாங்க. இன்னைக்கு அதே போல வெஸ்ட் பெங்கால்லையும் கேரளால மட்டும் திரிபுரா இந்த மூணு மாநிலத்துல இருந்தது. வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கு டெபாசிட் வாங்குற அளவுக்கு கூட வக்கில்லாம போயிடுச்சு. இருபது முப்பது வருடம் தொடர்ந்தியாக ஆட்சி செய்த நாட்டுல மக்கள் மார்க்சிஸ்டுகள் என்பவர்கள் நம்மை உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சும் அட்டைகள் என புரிந்து கொண்டு அவர்களை விலக்கி வச்சுட்டாங்க. கேரளாலேயும் அந்த நிலைமை வந்துட்டு இருக்கு. அதாவது கம்யூனிஸ்ட் கேரளா கம்யூ கொல்கத்தா அப்படின்னு சொன்னாலே கல்கத்தா காளின்னு தான் பேர். நான் போன அங்க இருந்த பத்து நாள்ல நான் போகணும்னு பார்த்த இடம் ரெண்டே ரெண்டு தான், கல்கத்தா காளி கோயிலும் திரு விவேக ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அவருடைய அந்த ஆசிரமம் ரெண்டையும் தான் பார்க்கணும்னு பார்த்தேன். அப்கோர்ஸ் மீதி இடங்களையும் பார்த்தேன். சோ அந்த கல்கத்தா காளி இருக்கிறப்ப இந்த இது அதுக்கு பேர் என்ன, துர்கையை பத்தி அவ்வளவு கேவலமாக ஜேஎன்யூ கட்டுரை எழுதியிருக்காங்க. அதை எடுத்து ஓகே இவங்க படிச்சாங்க, அதுக்கு பேர் என்ன சொல்றது, நம்ம ஸ்மிருதி இரானி. அதை படிக்கிறதுக்கு கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் விடல பார்லிமெண்ட்ல. அப்ப எப்படி கீழ்த்தரமான நபர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். இன்னொன்னு, கம்யூனிசம் என்பது ஒரு படிக்க வைக்கிற சித்தாந்தமா இருந்ததுங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி உங்களுக்கு இளைஞர்கள் காலேஜில இருந்து வெளிவர்றப்போ பையன்களாக இருந்தவர்களை படிக்கணும், பல உலக விஷயங்களை படிக்கணும், படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு முன் எடுப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் லைப்ரரியில போய் படிக்கிறது, இல்ல கம்யூனிஸ்ட் நூல்களை லைப்ரரியில படிக்கிறதுங்கிற மாதிரி இருந்து வருவார்கள். கண்ணதாசன் சொன்னதாக ஒண்ணு சொல்லுவாங்க, முப்பது வயசுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட்ல சேரணும், முப்பது வயசுக்கு அப்புறம் கம்யூனிஸ்டா தொடர்ந்தா அவனுக்கு அறிவு இல்லை அப்படின்னு அர்த்தம். சோ இதுதான் வந்து நடைமுறை. ஆனா இதை எல்லாத்த விட ஈவேரா பின்னாடி போய் சேர்ந்தாங்க பாருங்க கம்யூனிஸ்டுகள், அதை விட கீழ்த்தரமான விஷயம் எதுவும் கிடையாது. சரி, இப்ப நம்ம வெங்கடேசனுக்கு மாத்திரம் வந்துரும். சோ இவருடைய நாவல்களை நம்ம பார்த்தால் இவர் முக்கியமான ரெண்டு காவல் கோட்டமும் வேள்பாரிங்கிற நூலும். வேள்பாரி நூலை பத்தி அவரே சொல்றப்போ மூவேந்தர்கள் வரலாற்றை விட பாரி வள்ள வள்ளல் பாரின்னு நம்ம சொல்றவர் தான் உண்மையான தமிழர் அப்படிங்கிற இதெல்லாம் என்ன பைத்தியகாரத்தனமான ஸ்டேட்மெண்ட் எனக்கு புரியலைங்க. அதாவது மூவேந்தர்கள் அழிவுபட்ட பிறகு எழுந்தவர்கள் மற்றவர்கள். சோ அதனால அந்த இது இது இருக்கே தவிர அவ இதெல்லாம் வந்து தமிழை வளர்ப்பதற்கு ஐ மீன் மூவேந்தர்கள் பாடுபடலையா? எதற்காக இந்த பிரிவினை பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. கீழடியை பத்தி சொன்னீங்க. கீழடிக்கு இவர் செஞ்சது ரெண்டே ரெண்டு சேவை தாங்க. ஒண்ணு, உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளியான சூர்யாங்கிற ஒரு நடிகர் குடும்பத்துக்கு கைடு வேலை பார்த்துட்டு மக்க வந்த மக்கள் அனைவரையும் வெளியில பூட்டி வச்சுட்டு இவர் போய் அதை கொண்டு போய் இவர் காட்டினாருங்க. நடிகர் சூர்யா அதை பத்தி ஒன்று கூட சொல்லலை. முதல்ல கீழடிய, அடுத்தது மதமாற்ற சக்திகளோட சேர்ந்துகிட்டு கீழடியில என்ன கிடைச்சதுங்கிற உண்மையை மறைச்சு அதை வைத்துக் கொண்டு இனவாதம் பேசுறாங்க. இது ரெண்டு தான் பண்ணிட்டு இருக்காரு இன்றைக்கு வரைக்கும் கீழடியில்.
இல்ல, இவர் ஊரு வந்து மதுரை, நம்மளே பார்த்திருப்போம். கோவலன் கண்ணகி அந்த செங்கோலுக்கு மிகவும் உதாரணமான இருக்கிற மதுரையில இருந்துகிட்டு இவர் இப்படி பேசுறாருன்னா அதற்கு காரணம்
சார், முதல்ல கம்யூனிசம்னா என்னங்க? ஆக்சுவலா சொல்லணும்னு சொன்னா தமிழ சீன சொல்லிட்டு இவ பிரான்சில் இருக்கிறவர் அவர் எழுதியிருப்பார், இந்த கம்யூனிஸ்டுகள் என்பவர்கள் வெளிநாட்டுல உட்கார்ந்துகிட்டு அதை ஐ மீன் இவர்கள் பெண்களை, கட்சியில் சேரும் பெண்களை அனுபவிப்பதற்காகத்தான் திராவிட கழகமும் கம்யூனிசமும் மார்க்சிசமும் இருக்கிறதுங்கிறத பல ஆதாரங்களோட அவர் எழுதியிருக்கார். சோ இதுதான் பிரச்சனை. கேரளால பாத்தீங்கன்னா பல கம்யூனிஸ்ட் ஒரு பெண்ணை கம்யூனிஸ்ட் ஆபீஸ்க்குள்ள கூட இவங்க பண்ணியிருக்காங்க. இவங்க இதை எழுதுறதுன்னா சரிங்க, இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்துல அரசர்கள் அந்த புறத்துல ஒன்றுக்கும் மேல பெண்களை வச்சிருந்தாங்கன்னே அது ஒரு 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 பர்சன்ட் உண்மை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல முஸ்லிம் அரசர்கள் வைக்கலையா, கிறிஸ்தவ அரசர்கள் வைக்கலையா? இன்னைக்கு செக்யூலரிசம் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், இது ஜார்ஜ் மன்னர் வந்து திருமணம் கடந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறப்ப அதை எது அதை சர்ச் தடுக்க பார்த்ததுனாலதான் இன்னைக்கு ப்ராட்டஸ்டன்டிசம்னே வந்தது. சரி, அரசர்கள் இது இது வசதிக்காக, ஆட்சியின் வசதிக்காக கீழே இருக்கிற குறுநில மன்னர்ல என் பொண்ணையும் கட்டிக்கோன்னு கூட கொடுப்பாங்க. சோ இது அந்த காலகட்டத்துல நடந்தது. எத்தனை பேர் ரெண்டு கல்யாணம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க, மூணு கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஐ மீன் இப்போ இவர் இவர் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக ஓட்டை பெருத்த டே டேவிட் அண்ணாதுரைங்கிறவர் காளிமுத்துடைய இரண்டாவது மனைவியுடைய பொண்ணுதான். சோ மகன் தான். சோ இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் இருக்குங்க. தவறுகளை மாத்திரம் சுட்டிக்காட்டு. செங்கோன்மை அப்படின்னு ஒரு அதிகாரம் திருக்குறள் தனியா வச்சிருக்காருங்க. என்ன பிரச்சனைன்னா, திருவள்ளுவர் கொடுங்கோல் அரசருக்கும் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கார், செங்கோன்மைக்கும் அதிகாரம் உதாரணம் சொல்லியிருக்கார். அதெல்லாம் இவங்களுக்கு ஆகாதுங்க. ஏன்னா இன்னொன்னு பாத்துக்கணும், இந்த குமரிக்கண்டம், தமிழ் தேசியம் இவைகளெல்லாம் தமிழரை பிரிப்பதற்காக மிஷனரி செய்கின்ற சதி என்பதை மார்க்சிசத்தில் மிக பெரிய அறிஞரான பேராசிரியர் வானமாமலை எழுதியிருக்கார். தமிழும் தமிழர் ஐ மீன் ஒரு புத்தகத்துல தமிழ் பற்றும் தமிழ் ஐ மீன் இது வெறியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து தனிநாயகம் அடிகள் அப்படின்னு சொல்லப்படுறவர் அவர் தான் வந்து இந்த தனி தமிழ் தேசியத்தை மிகவும் பரவலாக சொன்னவர். தேவநேய பாவாணர் என்ற மதவெறியர் அப்படி சக்கரை பூசிக்கிட்டு அவர் தமிழ் பற்றாளன் கேட்டார். இந்த தனிநாயக அடிகள் என்பவர் தான் மிஷினரி விஷயங்களை விஷத்தை புகுத்தியவர். அவர் தனிநாயகம் எழுத்துக்களை படித்தால் அவருக்கு தமிழ் பற்றை விட தமிழ் தமிழர்களை பிரிக்கணுங்கிறது தான் இருக்கு. பாரதிதாசனை கூட திரு வானமாமலை அவர்கள் அந்த கட்டுரையில மிக அழ தீவிரமாக கண்டித்திருப்பார். ஆனால் இவர்கள் இன்னைக்கு குமரி கண்டத்தை பத்தி பேசுவாங்க, தமிழ் தமிழ் தேசிய இனம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இனமே கிடையாதுங்க. நம்ம தமிழ்நாடுங்கிறது மட்ராஸ் சமஸ்தானம்னு இருந்த காலத்துல இங்க இருந்து பாம்பே வரைக்கும் இருந்தது. எனவே தமிழ், கன்னடம், தெலுங்கு பேசுபவர்கள் தமிழகத்துல இருந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு ஆட்சி செய்பவர் திரு கருணாநிதி மகன் என்றால் அவர் ஒரு தெலுங்கருங்கிறத பத்தி மாத்திரம் இவங்க பேச மாட்டாங்க, மத்தவங்களை பத்தி சொல்லுவாங்க. இதையெல்லாம் விட இப்ப செங்கோலை பத்தி இவர் சொன்னார்னு சொன்னால், செங்கோன்மை அதிகாரத்துல திருவள்ளுவர் என்ன சொல்றார் என்றால், அந்தணர்க்கும் அறத்திற்கும் ஆதியாய் நிற்பது மன்னவன் செங்கோல்ங்கிறார். அப்படின்னால் மன்னவனின் செங்கோல் என்பது பிராமணர்களின் வேதங்களுக்கும் அதிலிருந்து எழுந்த தர்மசாஸ்திரங்களுக்கும் அறநூல்களுக்கும் அடிப்படையாக இருக்கணுங்கிறார். சரி, அரசன் இது நல்ல அரசனுக்கு செங்கோல் மேல ஐநூத்தி நாற்பத்தி மூணாவது குறள். மோசமான அரசனுக்கு என்ன ஆகும்னு சொன்னால், மோசமான அரசனாக இருந்தால் அவன் நாட்டில் மழை பெய்யாதுங்கிறார். முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி பெய்யன பெயர் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. சரி, மழை பெஞ்சா இந்த நாடே இருக்காதுங்கிறார். ஐ மீன் நீரின்றி அமையாது உலகு, வானின்றி அமையாது வழக்கு. ஆனால் மழை பெய்யதை விட கேடு ஒரு நாட்டுக்கு இருக்கான்னா இருக்குங்கிறார். அதுதான் குறள் ஐநூத்தி அறுபது கொடுங்கோன்மையில சொல்வது. அதுல அவர் சொல்வது, ஆபயன் குன்றும் அறுதொழிலாளர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் பசுக்கள் தன் பயனை தருவது குறைந்துவிடும், பிராமணர்கள் வேதங்களை மறப்பார், மோசமான மன்னன் ஆட்சி செய்தார். இப்பொழுது வெங்கடேசனை பார்ப்போங்க. இவர் வந்து ஒரு எம்பியாக செயல்பட்டிருக்காருங்க. இவர் திமுக கூட்டணியில இருக்காரு. இவர் ஒரு இது போடுறார், மதுரையில ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு ஷெல்டர் போட்டேன், அஞ்சு லட்சம் ரூபாய் ஆச்சு அப்படின்னு சு நாடாளுமன்ற உறுப்பினர் su venkatesan தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து இந்த நிழல் குடை கட்டப்பட்டதுன்னாரு. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஷாக் ஆச்சு, என்னடா இந்த நிழற்குடை அஞ்சு லட்சம் ரூபாய் ஆச்சான்னு சொல்லிட்டு. உடனே இவருக்கு பதிவிலேயே கீழே போய் எல்லாரும் கேட்ட உடனே, நான் மதுரை இத கார்பரேஷன் கமிஷனரிடம் கேட்டிருக்கிறேன், இதற்கு எவ்வளவு செலவு எவ்வளவு ஆச்சு அப்படின்னு இவரே பதில் போடுறாருங்க. உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்கிறேன். உடனே ஒரு ஒரு மாசம் கழிச்சுட்டு என்ன பண்றாரு, அந்த கணக்கெல்லாம் கொடுக்கலைங்க. இவர் என்ன பண்ணாரு, அந்த மதுரை அஞ்சு லட்சம் ரூபாயில் கட்டப்பட்டதுங்கிறத எடுத்துட்டு மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியில su venkatesan தொகுதி நிதியிலிருந்து கட்டப்பட்டதுங்கிறாருங்க. இப்போ நம்ம திமுக ஆட்சியில ஒரு ஒரு ஸ்கீம்லையும் கொள்ளையடிக்கிறாங்கன்னு தெரியுது. அதை இவர் கண்ணு முன்னாடி இவருடைய பெயரில் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்துல இவர் வந்து தட்டி கேட்கலைங்க. நீங்க என்னங்க ஒரு கம்யூனிஸ்டா படிச்சவரா, நீங்க அறிவுள்ளவரா, எனக்கு புரியலைங்க. ஏன் இந்த வேலையை செய்யறீங்க? நீங்க கம்யூனிஸ்ட் ஒரு இவர் எழுத்தாளர் அறிஞர்னா தன்னுடைய பெயரில் தன்னுடைய பணத்திலிருந்து திமுக கட்சியும் கமிஷனரும் சேர்ந்துட்டு ஐ மீன் திமுக கட்சியினர் கான்ட்ராக்ட் எடுத்து கொள்ளையடிக்கிறதுக்கு மதுரை கார்பரேஷன் இவருடைய பெயரில் அடிச்சிருக்குன்னு தெளிவாக சுட்டி காட்டிய பின்னாடி அதை என்ன ஏதுன்னு நான் வாங்கி கணக்கு இங்கேயே பதிப்பிக்கிறேன்னு ட்விட்டர்ல போட்டவர் அதையெல்லாம் எடுத்துட்டு போர்டை மாத்திரம் மாத்துறாருங்க. சோ இதுதான் இந்த சு வெங்கடேசனுடைய வேலை. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் முன்னாடி இவர் என்ன பண்ணாரு, அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஈவேராவை பற்றி பேசிட்டார் அப்படின்னு ஒண்ணு, அண்ணா கே அண்ணாமலைன்னு உங்க பேர்ல இருக்குங்க, அதுல கேன்னு எழுதுறதுக்கு நீங்க ரெட்டை கொம்பு போட்டுதான் முன்னாடி வைக்கிறீங்க, ஒட்டு இருக்குது. அண்ணாமலையில லைங்கிறது எழு இப்ப எழுதுற முறையில பக்கத்துல ஒரு இது இருக்கு. இது ரெண்டுக்கும் நீங்க ஒரு ஒரு முறை எழுதும் பொழுதும் வீரமாமுனி என்ற ஜோசப் பெஸ்கி பாதிரியாருக்கும் ஆஹ் ஈவே ராமசாமியாருக்கும் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறாருங்க. ஏன்னா அந்த கொம்பை கொடுத்தது வீரமாமுனிவர் தான், இந்த லைய எழுதுறதுக்கு சொல்லி கொடுத்தவர் ஈவேராங்க. இது வந்து இதை வந்து நம்ம தமிழ் எழுத்தாளர் மா வெங்கடேசன் மிக தெளிவாக மறுப்பு கொடுத்திருப்பார். வரலாறு ஆராய்ச்சியாளர் மா திரு மாரி ராஜன் என்கிற இன்னொரு தொல்லியல் அறிஞரும் இதை கொடுத்திருப்பார். அதாவது இந்த கே என்ற முறையில் உள்ள, அதாவது தமிழ் எழுத்துல இவர் கீழடி ஆராய்ச்சியாளர்ங்கிறதுனால இன்னொன்னையும் சேர்த்து சொல்றார். இன்னைக்கு தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் ஆரம்ப எழுத்துக்கு பேரு தமிழ் பிராமின்னு பேரு. அந்த அதுக்கப்புறமா தொடர்ந்து வட்டெழுத்துன்னு மாறி அதுக்கப்புறம் இன்னைக்கு தமிழ் எழுத்துன்னு இருக்குங்க. தொல்காப்பியப்படியாக தமிழ்ல குறில்ல ஏ ஏ ஓ ஓன்னு இருக்குங்க. இந்த குறி நெடில் ஏவும் நெடில் ஓக்கும் தனி எழுத்து கிடையாது. குறிலை எழுதி ஐ மீன் சாரி குறிலுக்கு எழுத்து கிடையாது. குற்றியல் எழு எகரம் குற்றியல் ஒகரம்னு பேரு. சோ இது ரெண்டுக்கும் தனி எழுத்து கிடையாது. நெடில எழுதிட்டு ஏ ஓ எழுதிட்டு மேல புள்ளி வச்சால் அல்லது கீழே புள்ளி வச்சா இதுக்கு பேரு குறில்னு அர்த்தங்க. இதுக்கு பேரு புள்ளி மருங்கியல்னு பேர். அதாவது இது ஏன்னு பார்த்தால் சமஸ்கிருதத்துல குறில் எகரமும் குறில் ஒகரமும் கிடையாது. சமஸ்கிருதத்துக்காக உருவாக்கிய பிராமியை தமிழ் எடுத்துக்கொண்டதால் அங்கே இல்லாத எழுத்து இங்கே இல்லைங்க. ஆனால் அதே பிராமியில பாத்தீங்கன்னா தமிழ் சம்ஸ்கிருதத்துல கக்க கங்க அப்படின்னு அந்த சார்பெழுத்துக்கு கூட எழுத்து உரு உண்டு. ஆனா ஏங்க ஒரு உயிரெழுத்துக்கு இல்லை. இதை எல்லோருமே எடுத்து காட்டியிருக்காங்க. ஆனால் இதை சொல்லாம இவர் என்ன சொல்றாரு, வீரமாமுனிவர் தான் எகாரம். இந்த கேங்கிற இடத்துல இந்த ரெட்டை கொம்பு எழுத்து இது பல்லவர் கால செப்பேடு. இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி பள்ளங்கோயில் செப்பேட்டுல இருக்குங்க. அதே போல இது லைன்ற எழுதுற இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் க ஒரு கல்வெட்டுல ஆயிரத்தி எழுநூற்றுல இருக்குங்க. சோ இது எல்லாமே பரவலாகல. அதாவது இந்த மாதிரி சேஞ்சஸ்ங்கிறது இப்ப ஈவேற காலத்தில் அவர் இதை ஒரு ஐடியாவாக எழுதினார். எம்ஜிஆர் அதை பண்ணப்ப ஈவேரா சீர்திருத்தம்னு ஒரு பேரை கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்துக்கும் இவங்க சாப்பா குத்துற வேலை, அவ்வளவுதான். ஸ்டிக்கர் ஆட்சிகள்ங்கிறது ஒண்ணுமே இல்லை. என்கிட்ட திரு சாமி சிதம்பரனார் எழுதின புக்ல ஈரோடு அப்படிங்கிற இடத்துல ஈ போட்டிருப்பாங்க. ஐ மீன் கீழே வந்து ஈரோடுன்னு இன்னொன்னு அந்த பதிப்பகம் பேர் குடியரசு பதிப்பகத்துல ஈ நம்ம குரில் ஈகிற ஈயை எழுதிட்டு மேல ஒரு கொம்பு போட்டிருப்பாங்க. சோ எழுத்துக்கள் என்பது மாற்றங்கள் எப்பயுமே நடந்துட்டு இருக்கும். அதுல கொண்டு போய் ஈவேராவை கொண்டு வராங்க. சரி, ஈவேரா கம்யூனிஸ்ட பத்தி சொன்னதை இவர் சொல்லுவாராங்க. ரெண்டு விஷயம் சொல்லணும்னா, ஈவேரா காசுக்காக யார் காலையும் நக்குவார்னு சொல்லியிருப்பார். இன்னும் ரொம்ப தெளிவா அவருடைய எழுத்தை நான் அப்படியே படிச்சால் உங்களுக்கு நம் நாட்டு கம்யூனிஸ்டுகள் பெரும் அயோக்கியர்களையும் பித்தலாட்டக்காரர்களையும் கலகக்காரர்களையும் கொள்ளை கொலையை தூண்டி விடுவதையும் அராஜ தூண்டிவிடும் அராஜகர்களை கொண்டு விடுவது அப்படின்னு ஈவேரா எழுதியிருக்கார். இன்னொன்னு, நம்ம தமிழின தலைவர்னு சொல்லணும்னு சொன்னா தமிழ் மக்களுக்காக போராடிய வீரத்துருவி ராமகோபாலன் தான் எடுத்த வாந்தியை தானே உண்பவர்கள் கம்யூனிஸ்டுகள் பாருங்க. லீலாவதி கொலைகாரர்களை எதிர்த்து, திமுகவை எதிர்த்து அப்படி போராடினவர்கள் அந்த கொலையில் கைது செய்து தண்டனை பெற்று வெளியில வந்தவங்களை இவர் தன்னுடைய பிரச்சாரத்துக்கு கூட்டிக்கிட்டு அதை பத்தி பேசாம இருந்தாருங்க. இது இவர் வந்து நேரடியான சாட்சி
அப்ப என்ன அவசியம்? ஏன் இந்த அளவுக்கு வந்து இவர் கம்யூனிஸ்டா திராவிடமாங்கிற தெரியாத அளவுக்கு இப்படி மாறுறதுக்கான காரணம்?
சார். இவர் வந்து ஒரு கம்யூனிசம் என்றால் பொது உடைமைன்னு சொல்லுவாங்க மொழிபெயர்ப்பு. இவர் வந்து ஒரு கார்பரேட் எழுத்தாளராக அதுல வர துட்டுல வாழ்ந்துட்டு இருக்காருங்க. இவர் வந்து இவருடைய நாவல் நீங்க சொன்ன எழுத்தாளர் என்ற ரீதியில் பல ஆயிரம் விற்றதாக சொல்லிக்கிட்டு அந்த ராயல்டியில கோடிகள் வந்ததாக கதை சொல்லப்படுகிறது. இப்ப இவர் எம்பியா வாங்குற சம்பளத்துல எட்டாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு மீதி கட்சிக்கு கொடுக்கணும்னு இருக்கு. ஆனா ராயல்டி சம்பாதிக்கலாமா? மக்களுக்கு பொது உடைமை கிடையாது. இவர் எழுதுனதெல்லாம் வெறும் ஏற்கனவே தெரிந்த வரலாற்று நியூஸ். நம்ம மார்க்சிஸ்ட் எஸ் ராமகிருஷ்ணன் படியாக பிற ஆசிரியர்களுடைய ஆங்கிலத்தை தழுவி அவர்களுக்கு கிரெடிட் கொடுக்காம காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு எழுதியிருக்காரு. அதுக்கு இவர் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. இவர் கம்யூனிசம் என்று கம்யூனிஸ்ட் என்பதும் பொய், இவர் தமிழர் என்பதும் பொய். இன்னொன்னு, இது எல்லாத்த விட முக்கியமா ஒண்ணு சொல்லிடுறேங்க. இவருக்கு பல முறை நான் எக்ஸ் தளத்திலையும் பேஸ்புக்லையும் இவர் பேரை லிங்க் பண்ணியே ட்வீட் பண்ணியிருக்கேன். கேரளாவில் உள்ள முல்லை பெரியாறு அணைதான் தென் தமிழகத்திற்கே நீர் ஆதாரம். வைகைக்கு தண்ணி வரணும்னா முல்லை பெரியாறுல வந்து இது பண்றதாங்க. முல்லை பெரியாறு அணையுடைய ஹைட்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடிங்க. அத இடிச்சு புட்டு வேற ஒரு அணை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவின் மார்க்சிஸ்டுகளும் அங்க இருக்கிற சர்ச்சுகளும் மக்களை தூண்டி இன்னைக்கு கேரளால இருக்கிற காங்கிரசும் அதை ஆதாரம் கொடுத்துட்டு இருக்கு. உங்களுக்கு பேப்பர் கட்டிங் அனுப்பிச்சிருங்க. ஆயிரத்தி ஐநூறு கோடியில் புதிய அணை கட்டுவதற்கு கேரள அரசு முயல்கிறதுன்னு சொல்லிட்டு ஏழு எட்டு வருஷமா அங்க இருக்கிறது மார்க்சிஸ்ட் ஆட்சி. இவருக்கு மதுரைக்கு நீராதாரம் தருகிற அந்த முல்லை பெரியார் அணை முழு பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஐஐடி கான்பூர்ல இருந்து வந்து சர்டிபிகேட், கரக்பூர்ல இருந்து வந்து சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. அதை தாண்டி அங்க பக்கத்துல இருக்கிற பேபி அணையை ஸ்ட்ரென்தன் பண்ணி இதை முழு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியும் இது முழு கொள்ளளவு வைக்கலாம்னு சொல்லி இருக்கு. ஆனால் அதையெல்லாம் அலோ செய்யாம சர்ச் காசில் ஒருவர் டேம் நைன்டி நைன் என்று ஒரு சினிமாவை எடுத்து அது சேஃப்டி இல்லைன்னு கேரளா ஃபுல்லா பரப்பி உள்ளிருக்கார் இன்னைக்கும் கேரள மக்களுக்கு. ஆனா அது பக்கத்துல இருக்கிற இடுக்கி அணை அதை விட பெருசு. உங்களுக்கு இது ஒரு பூகம்பம் வந்தால் முல்லை பெரியாறு பாதிச்சு உடஞ்சா கூட அந்த தண்ணி ஃபுல்லா தமிழ்நாட்டு தான். இடுக்கி அணை உடைஞ்சா அங்க முழுக்க கேரளா ஃபுல்லா பாதிப்பு வரும். ஆனால் தமிழகத்துக்கு நீர் தரக்கூடாது என்பதே கேரளத்தில் பரப்ப. கேரளால வருஷத்து மாசத்து வருஷத்துக்கு முன்னூறு டிஎம்சி தண்ணி மேற்கு கடல் கடல்ல போய் சேருது. அந்த தண்ணியை கொடுக்காம நம்ம தமிழர்களை வஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க் பண்றாங்க. இதை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுக்கல. கோயம்புத்தூர்ல இருக்கிற சிறுவாணி தண்ணிய சிறுவாணி டேம்ல இப்ப அஞ்சு அடி ஹைட்டை குறைச்சு வைக்கணும்னு இருக்காங்க. அதை கோயம்புத்தூர் எம்பியா இருந்தவர் கேள்வி கேட்கலீங்க. கம்யூனிசம் என்பது தமிழர்களுக்கு விரோத சக்தியாக மாறிடுச்சு. இன்னொன்னு சொல்றேன், பழைய காலத்து கம்யூனிஸ்டுகள் என்பவர்கள் ஜாதி எதிர்ப்பு போராட்டத்தில் மிக தீவிரமாக போராடியவர்கள். அதாவது சீனிவாசராவ் என்ற பிராமணர், மணலூர் மணியம்மாள் என்ற பிராமண பெண், இவர்கள் ஊர் ஊராக சென்று ஜாதி ஐ மீன் பட்டியல் ஜாதிக்கு எதிராக ஆதிக்க சக்திகள் போ இது இது பண்ணப்ப அதை எடுத்து கள்ளிப்பால் குடிக்கிறதுலாம் வச்சதெல்லாம் எடுத்து போராடினாங்க. அப்பெல்லாம் ஈவே ராமசாமி உயர் ஜாதிக்கு ஆதரவாக இருந்தவர். அந்த எந்த ஒரு போராட்டத்திலையும் அவர் கலந்துகிட்டவர் இல்லை. ஆனால் இப்பொழுது அந்த மார்க்சிஸ்ட் கட்சியுடைய பொலிட் பீரோல இப்ப கிட்டத்தட்ட பத்து, நான் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து வருஷத்துக்கு எப்பெல்லாம் மார்க்சிஸ்ட் பீரோ கூடுதோ, ஏயா ஒரு தலித்தை சேருங்க ஒரு தலித்தை சேருங்க நான் கிண்டல் செய்து பதிவு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு போஸ்ட் என்னுடைய பிளாக்லயே இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரே ஒரு வயதான ஒரு தலித்தை சேர்த்திருக்கார்கள். சோ இதை பத்தி கேட்டப்போ திறமையானவர்கள் இல்லை, திறமை இருந்தால் அவர்கள் வருவார்கள்னு சொல்லிட்டு அங்க சொல்றாங்க. சோ இதுதான் நிலைமை. இன்றைக்கு அவர்கள் வர்க்கவாதம் பேசிக்கொண்டு உயர் ஜாதிகளுக்காக தீ திராவிட கட்சிகளோட சேர்ந்துட்டு தமிழர்கள் சுரண்டலை ஆதரவு செய்து கொண்டிருக்கிறார்கள். வெங்கடேசன் என்பவர் ஒரு கார்பரேட் எழுத்தாளராக தமிழர் விரோதியாக மாறிக்கொண்டு இருக்கிறார். சர்ச்சுக்கு அடிமையாக தமிழ் இனத்தின் பெருமைகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்லியிருக்கீங்க. ஒரு எழுத்தாளர் சாகித்ய அகாடமி வாங்கிய எழுத்தாளரே இவரை வந்து ஒப்புக்கொள்ளவில்லை, எழுத்தாளர் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கார்பரேட் ஒரு எழுத்தாளரும் ஒரு சொல்லியிருக்கீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த ஐந்து வருடத்துல நீங்க சொல்ற மாதிரி அவர் ஊருக்கு எப்படியெல்லாம் குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு. உங்க நேரத்தை நமது தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.